திரும்ப திரும்ப எல்லாரும் இந்த போலீஸ் விசாரணையில் அஜித்குமார்னு ஒரு இளைஞர் இறந்துருக்காருல, அதை ஒப்பிடுறாங்க. சாத்தான்குளம் பிரச்சனை அப்படி நடவடிக்கை எடுக்கல, இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. ஒப்பிட மூல தவறு. அதாவது இந்த ஆட்சியில் முதலமைச்சர் வேகமாக நடவடிக்கை எடுத்தது உண்மை. காவலர்களை கைது செய் உடனடியாக கைது செய்ததெல்லாம் உண்மைதான். அவங்கள சஸ்பெண்ட் பண்ணது உண்மைதான். அதாவது அதிகமாக மக்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்தாங்க, உண்மை, ஏற்றுக்கணும். இதை நம்ம குறைய சொல்லக்கூடாது, சரியாக செஞ்சார். ஆனால் இந்த ஒப்பீடு சரியா? ரெண்டுமே ஒரு விசாரணை கொலை தானே, ரெண்டுமே போலீஸோட விசாரணை கொலை தான். இது வெளியில் நடந்தாலோ லாக்கப்பில் நடந்தாலோ எங்கே நடந்தாலும் அது போலீஸ் விசாரணை கொலை. ஆனால் நீங்கள் எல்லாம் எப்படி ஒப்பிடுறீங்க? ஒரு விஷயத்தை நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க. இது முன்னெச்சரிக்கையாக இருந்தால் தடுத்துருக்கலாம்ல, அதை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? முன்னெச்சரிக்கையாக இல்லை அரசு. ஸ்டாலினே, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு? அந்த குடும்பத்தை போனில் பேசும் மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்கிறாரு. அப்போ அவங்களோட தவறை முதலமைச்சரை ஒத்துக்கிட்டாரு. இப்போ நீங்கள் ஏன் முட்டை கொடுத்துட்டு ஒப்பிடுறீங்க? நிறைய பேர் அதான் பண்ணுறீங்க. திமுக ஆட்சி நிறைய திட்டங்கள் செஞ்சுருக்கு, உண்மைதான், எதுவுமே குறை சொல்ல வரல. நம்ம நிறைய விஷயம் தவறுகளும் இருக்குது, அதையும் நம்ம சுட்டி காட்டணும். ஆனால் இந்த விசாரணையில் இது வந்து ஆட்சியோட தவறு இருக்குது, அதை ஏற்றுக்கிட்டே ஆகணும். அதை ஏற்றுக்காம ஒப்பிடக்கூடாது. அதிமுக ஆட்சியில் அந்த சாத்தான்குளம் பிரச்சனை ரொம்ப நடவடிக்கை இழுத்து அடிக்கப்பட்ட உண்மைதான். இங்கே நடவடிக்கை வேகமாக எடுத்ததும் உண்மைதான். ஆனால் அந்த நடவடிக்கை அப்புறம் நம்ம உஷாராக இருக்கணும்ல, இந்த அரசு காவல்துறையை சரியாக கண்காணிச்சிருக்கணும்ல. இந்த லாக்அப் டெத்து, விசாரணை கொலை இதெல்லாம் நடக்காத அளவு பாதுகாத்துருக்கணும்ல முன்னெச்சரிக்கையா. அதை செய்யலை. அதை முதல்வரும் ஒத்துக்கிறார், நம்மளும் அதை தான் சொல்கிறோம். அதை வந்து தெளிவாக பேசுங்க, ஒப்பிடாதீங்க. மொத்தத்தில் ஒரு இளைஞர் இறந்துட்டாரு, அவர் சாவை கட்டுப்படுத்திருக்கலாம்ல, தடுத்திருக்கலாம். ஏற்கனவே நிறைய லாக்அப் டெத் நடந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கருத்து ஒவ்வொரு டேட்டா சொல்கிறாங்க, எண்ணிக்கையெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கு, தடுக்கணும்ல. அது ஆட்சியாளர் கையில் இருக்குல்ல, இந்த திமுக ஆட்சி கையில் இருக்குல்ல, அவங்க பொறுப்பு இருக்குல்ல, அந்த பொறுப்பை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். முதல்வர் பொறுப்பு இல்லாமல் இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தில் முன்ன முன்னெச்சரிக்கையாக இருந்தால் காப்பாற்றிருக்கலாம்ல அந்த இளைஞரை. நிறைய லாக்அப் டெத் தொடர்ந்து நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்த ஆட்சியில், அதையும் சரியாக முன்னெடுத்திருந்தால் அதையும் காப்பாற்று. இதுதான் நம்மளோட கருத்து. நம்ம வந்து ஆட்சியாளர்களை திமுக குறையோ இல்லை மற்ற கட்சிக்கு ஆதரவோ மற்ற கட்சியை குறையோ முட்டோ இது நம்மக்கிட்ட இருக்குது. பொதுவாக இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசுங்க எல்லாரும், அதுதான் சொல்கிறோம். பொதுவாக பேசப்போனால் இது முன்னெச்சரிக்கையாக இருந்தால் தடுத்துருக்கலாம், அதான் நம்மளோட கருத்து.